ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது உலகிலேயே முதன் முதலாக தோன்றிய சிவ தலத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் பேர் என்னென்னா ஸ்ரீ மங்களநாதர் திருக்கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா திரு உத்தரகோசமங்கையில் வீட்டிருக்கு. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சிவபெருமான் வீட்டிற்கும் புனித தலங்களில் ஒன்று தான் இந்த திரு உத்தரகோசமங்கை. ஆதி காலத்திலேயே இந்த கோவில் தோன்றினத்திற்கு சான்று அப்படின்னா நவ கிரகங்கள் அறியப்படாத காலத்திலேயே சூரியன், சந்திரன், செவ்வாய் கிரகங்கள் மட்டுமே இந்த கோவிலில் கிரகங்களாக நமக்கு அமைச்சிருக்காங்க. வேறு 9 கிரகங்களில் இந்த 3 கிரகங்கள் மட்டுமே இந்த கோவிலில் உள்ளது அப்படிங்கிற போதே நமக்கு தெரியுது இந்த கோவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே நமக்கு தோன்றினது. ராமாயண காலத்திற்கு முன்பே இந்த கோவில் வந்து சிறப்பு பெற்றது. ஏன் அப்படின்னா ராவணனும் அவர்கள் மனைவி மண்டோதரியும் இந்த கோவிலுக்கு வந்து தான் பல வரங்களை பெற்றதாக நமக்கு தலபுராணம் கூறுகின்றது. அதுவும் இல்லாமல் ராவணனுக்கு இந்த தலத்தில் வந்து தான் திருமண தடை நீங்கினதாகவும், அதற்கப்புறம் வந்து மண்டோதரிக்கு நீண்ட காலமாக குழந்தை பேர் இல்லாததுனால இங்கு வீட்டிற்கும் சிவபெருமானிடம் ஆசை பெற்று மண்டோதரி வந்து குழந்தை பேர் அடைஞ்சாங்க அப்படின்னு நமக்கு தலபுராணம் கூறுகின்றது. திரு உத்தரகோசமங்கைக்கு அர்த்தம்னா திரு அழகு, உத்திரம் ரகசியம், மங்கை இந்த தலத்தில் வீற்றிருக்கும் அம்பாளை குறிக்கின்றது. அம்பாளுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தோட விளக்கத்தை இறைவன் விளக்கும் இடமா இத்திருக்கோவில் இருக்குது. இங்கு இறைவன் மங்களநாதராகவும் இறைவி மங்கள நாயகியாகவும் வீட்டிருக்காங்க. தனித்தனி சன்னதியோடு அமைஞ்சிருக்கிறது இந்த தலத்தோட சிறப்பு. தனி விமானங்களுடைய பெரிய ராஜகோபுரத்துடைய அம்பாளும் இறைவனும் தனித்தனியாக வீற்றிருக்கிறாங்க. தல விருட்சம் இலந்தை மரம். இலந்தை மரம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இருந்து, அதாவது 1500 ஆண்டுகள் பழமையான தல விருட்சம் இங்கே இருக்குது. இப்போது நமக்கு சுற்றி வர மாதிரி இல்லை, கும்பாபிஷேக பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம சுற்றி அதை நம்ம பார்க்க முடியல. இங்கே இருக்கிற நம்ம சுற்றுப்பிரகாரத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வேலைப்பாடுகளோட இப்போ கலர் பெயிண்டிங் அடித்து ஃபுல்லாக வந்து கும்பாபிஷேக பணிக்கு பாதி வேலைகள் நிறைவடைஞ்சதோட அழகான ஒரு தத்ரூபமான அமைப்பில் இருந்துச்சு. ஒவ்வொரு தூணுகளையும் ஒவ்வொரு சிலைகள் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த காலத்து அம்மி, கொடக்கல், அப்புறம் சிவலிங்கம் மாதிரியே அமைஞ்ச தூண்கள் போல உள்ள கல்லும் நமக்கு அமைச்சிருந்தாங்க. ஒவ்வொரு தூண்லையும் சிவலிங்க உருவத்தை பொறித்து அமைச்சிருக்கிறது இந்த தலத்துடைய சிறப்பு. மேலே அந்த விமானத்தில் அழகழகான பெயிண்டிங்கும் நமக்கு வந்து வரைஞ்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இதற்கு அப்புறம் தான் நம்ம மங்களநாதரை சந்திக்க போகிறோம். இது நம்ம சுற்றுப்பிரகாரம் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. முன்னாடி நந்தி பகவான் வந்து வீட்டிருக்கிறாரு. அதற்கப்புறம் தான் நமக்கு பலிபீடம் இருக்குது. இதில் நம்ம மங்களநாதரை பார்க்க போகிறோம். மங்களநாதர் சன்னதிக்கு முன்னாடி 2 பொம்மைகள் அழகாக வரவேற்கிற மாரி வேஷ்டி சட்டையோட தலைப்பாகையோடு அமைச்சிருக்கிறாங்க. அது ஒரு விசித்திரமான அனுபவம். நம்ம மூலவரை தரிசிச்சுட்டு வரணும். ஏன்னா முன்னாடி இங்கே ஒரு நந்தியும் சாமிக்கு நேராகவும் ஒரு நந்தி அமைச்சிருக்காங்க. வெளி பிரகாரத்தில் நமக்கு வந்து ஒரு பெரிய நந்தியும் நமக்கு அமைச்சிருக்கிறது இந்த கோவிலோட சிறப்பு. இங்கே உரை கிணறு மாரி பாதாள கிணறு அந்த தலத்திலேயே, அதாவது மூலவர் சன்னதியிலேயே நமக்கு வந்து அமைச்சிருக்கிறது.
ஏன்னா எந்த கோவில்லையுமே மூலவர் பிரகாரத்தில் நமக்கு உரை கிணறு எந்த ஒரு கிணறுமே இருக்காது. அது இங்கே அமைச்சிருக்கிறாங்க. நம்ம இப்போ வெளிப்பிரகாரத்தை நம்ம சுற்றி வரோம். வெளிப்பிரகாரத்துலேயும் பெரிய பெரிய கற்தூண்களால் ஆனது தான். இந்த தலத்திற்கு வர்றவங்களுக்கு முற்பிறவி பாவம், சாப விமோச்சனம், ஜாதகத்தில் ஏதாவது ரொம்ப பயங்கரமான தோஷம் இருந்தது அப்படின்னாலும் இந்த தலத்திற்கு வந்தால் நிவர்த்தி ஆகும். இந்த தலத்தில் மட்டும்தான் தாளம்பூ கொண்டு அர்ச்சனை செய்யப்படுகின்றது. மற்ற சிவாலயங்களில் தாளம்பூ கொண்டு அர்ச்சனை செய்யப்பட மாட்டாங்க. ஏன்னா சிவனிடம் சாபம் பெற்றது தான் தாளம்பூ. சிவனுடைய அடியையும் நுனியையும் யார் ஃபஸ்ட்டு காண்றாங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் ஒரு போட்டி வைக்கிறாங்க. ஏன்னா இரண்டு பேருக்கும் சண்டை வருது, யார் பெரியவர். அதனால் சிவன் சொல்கிறாரு, என்னுடைய அடியையும் முடியையும் யார் கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்க தான் பெரியவங்கன்னு சிவன் சொல்கிறாரு. உடனே பிரம்மா வந்து முடியை தேடியும் திருமால் அடியை தேடியும் போகிறாங்க. அப்போது ரொம்ப நூற்றாண்டுகளுக்கு முன்பு சிவனுடைய முடியிலிருந்து வந்த தாளம்பூ வந்து விழுந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. அதை பிரம்மர் பார்த்து தாளம்பூ கிட்ட சிவனுடைய முடியை பார்த்து தான் நீ சிவனிடம் பொய் சொல்லணும்னு சொல்கிறாரு. அதே போல் தாளம்பூவும் போய் சிவன்கிட்ட பிரம்மர் உங்களுடைய முடியை பார்த்துட்டாருன்னு சொல்லுது. உடனே சிவபெருமான் கோபம்பட்டு தாளம்பூவுக்கு இனிமேல் நீ என்னுடைய பூஜையில் எந்த விதமான பூஜையிலையும் நீ கலந்து கொள்ளவே கூடாது, உன்னுடைய அர்ப்பணிப்பு எதுவுமே இருக்கக்கூடாது, உன்னுடைய மலர்களை என்னுடைய சன்னதியில் சாத்தவே கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அதனால் தாளம்பு வருந்தி ரொம்ப பலவிதமான தவம் இருந்து இந்த தலத்திற்கு வந்து தான் தாளம்பு வந்து சிவன்கிட்ட சாப விமோச்சனம் பெற்றது. அதன் நினைவாக தான் இந்த தலத்தில் தாளம்பூ கொண்டு நமக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க. மூலவர் மங்களநாதரை நம்ம தரிசிச்சுட்டு இப்போ மங்களநாயகி தாயார் சன்னதியை நம்ம பார்க்க போகிறோம். மங்களநாதருக்கு எவ்வளவு தூண்கள் கற்சிலைகளோட தனியாகவே ஒரு கோவில் அமைப்பு இருந்ததோ அதே போலவே மங்களநாயகி தாயாருக்கும் தனியாகவே ஒரு பிரகாரம், தனி விமானம் எல்லாமே இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுலேயும் கட்டிட வேலைப்பாடுகள் வந்து அதே சேம் ப்ரொசீஜர் தான். அவ்வளோ பெயிண்டிங்கோட சூப்பராக இருந்தது. இவங்க தான் தாயார் சன்னதி மங்களநாயகி அம்மா. இவங்கள நம்ம வணங்கணும் அப்படின்னா தாம்பத்திய ஒற்றுமை, கணவனுக்கிடையே கருத்து வேறுபாடு, எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத நம்பிக்கை. ஏன்னா இந்த தலத்தின் மற்றொரு சிறப்பு நடராஜர் திருமேனி மரகதத்தால் ஆனது. அவரை தரிசிக்கணும் அப்படின்னா ஆருத்ரா தரிசனத்தில் மட்டும்தான் நமக்கு ஓப்பனில் இருக்கும். மங்கள தீர்த்தம்னு ஒரு கிணறு வச்சுருக்காங்க. இந்த தீர்த்தத்தை நம்ம எடுத்து நம்ம தெளிச்சிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே உள்ள மங்கள விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையாக இருக்குது. மங்கள விநாயகரை தரிசிக்க செல்வோமா? அவருடைய பாதையில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் மங்கள விநாயகர் சன்னதி. அவரை நம்ம தரிசிச்சுட்டு நம்ம பயணத்தை தொடர வேண்டியது தான். கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 to 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இதில் நம்ம பார்க்குறது இப்போ மங்கள தீர்த்தத்தை அள்ளி நம்ம தெளிச்சிக்கலாம். வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்து தெளித்தோம் அப்படின்னா சகல விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. நாங்கள் சிவனருளை பெற்றாச்சு, நீங்களும் அவசியம் சிவனருளை பெற வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.